கர்ணன்தான் தனது தலைமகன் என்பது கிருஷ்ணன் மூலமாக குந்திக்கு தெரிய வரும். உடனடியாக குந்தி சென்று கர்ணனை சந்திப்பார். இருவரும் தாய் மகன் பாசத்தில் நனைவர். இன்னும் வெகுநேர உரையாடல்களுக்குப் பின் கர்ணன் குந்தியிடம் சொல்வான், தாயே, நீங்கள் என்னை சிறுவயதிலேயே புறக்கணித்து விட்டீர். நான் குறிப்பிட்ட வயதில் என்னை வளர்த்த தந்தையுடன் சென்று துரோணரிடம் அஸ்திர சாஸ்திர வித்தைகளை கற்க தன்னை சீடனாக ஏற்கக் கேட்டேன். ஆனால் துரோணரோ தாம் அரச குடும்பத்தினருக்கு மட்டுமே பயிற்சி அளிப்பேன் என கூறி என்னை நிராகரித்து விட்டார். அப்போது முடிவு செய்தேன், துரோணரின் தலையாய சீடனும் வில்வித்தையில் தன்னிகரற்ற அர்ஜூனனை அதே வித்தையில் வீழ்த்தி துரோணருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என அன்று நினைத்தேன். அர்ஜூனனை கொல்வதே என் வாழ்வின் இலட்சியமாக நிர்ணயம் செய்தேன். ஆகையால் அனுதினமும் அதே நோக்குடன் கடுமையாக பயிற்சி எடுத்தேன் என்பார். அதனால்தான் கர்ணனுக்கு அர்ஜூனன் மீது இவ்வளவு கோபம்.